திருமந்திரம் பாடல் அறுபத்து ஆறு. அவிழ்க்கின்ற வாறும் அதுகட்டு மாறும் சிமிட்டலைப் பட்டுயிர் போகின்ற வாறும் தமிழ்ச்சொல் வடசொல் எனும்இவ் விரண்டும் உணர்த்தும் அவனை உணரலும் ஆமே. பாடல் விளக்கம். அவிழ்கின்ற வாறும் அதுகட்டு மாறும். ஏதோ ஒரு விஷயத்தினால நம்ம நம்மளோட அது ஆதியாகிய இறைத்தன்மையிலிருந்து பிரிஞ்சு இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். எந்த காரணத்தினால நம்ம பிரிந்து வந்தோமோ அதே காரணம் தான் நம்ம இந்த உலகத்துல பிணைத்தும் வைத்திருக்கிறது. எப்படி ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஆசை அப்படின்றது ஒன்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஆசையின் விளைவாகத்தான் இறைத்தன்மையிலிருந்து நம்ம பிரிந்து இந்த உலகத்தில் அவதரித்தோம். அதே ஆசை பற்று அப்படின்ற தன்மை தான் இந்த உலகத்தோட நம்மளை கெட்டியும் வைக்குது. அதே நேரத்தில் சிமிட்டலை பட்டுயிர் போகின்ற வாரம், இந்த உலகத்துக்கான வாழ்க்கை வந்து நிரந்தரமும் இல்லை அப்படின்றதும் நமக்கு தெரியும் இல்லையா? கிட்டத்தட்ட சிமிட்டுகின்ற நேரத்தில் இந்த உயிர் வந்து பட்டு போகும் தன்மை உடையது. அதனால இதன் மூலமா ஐயா சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, தமிழ் சொல் வட சொல் எனும் இவ்விரண்டும் உணர்த்தும் அவனை உணரலும் ஆமே. அதாவது தென்புலத்தில் இருக்க மொழியாக இருந்தாலும் சரி, வடபுலத்தில் இருக்கிற மொழியாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதெல்லாம் எதுவும் கம்பேர் பண்ணாமல் அதில் சொல்லப்பட்டிருக்கிற ஆகமங்கள், அதாவது மொழி, அதுக்கப்புறம் அந்த மாதிரியான வேறுபாடுகள் எல்லாமே கலைந்து இறைவனை அடையக்கூடியது மட்டும்தான் நம்மளுடைய முதல் முதற் ஒரு இலக்கு அப்படின்ற ஒரு தன்மை கொண்டு அவரை அந்த இறைத்தன்மை உணர முற்பட வேண்டுமே தவிர, மற்றபடி எந்த ஒரு விதத்திலையுமே இந்த சூழ்நிலைகள் இல்லை இந்த உலக விஷயங்கள் இதன் மீது பற்று கொண்டு இங்கேயே இருந்துக்கிற மாதிரி நினச்சோம் அப்படின்னா, நம்ம மறுபடியும் முதல் ரெண்டு லைன்லேயே இருக்கிற மாதிரி ஆசைகள் வந்து மறுபடியும் இங்கே கொண்டு வந்து மறுபடியும் கட்டி போட்டு மறுபடியும் இந்த உயிர் பட்டு போகும். இதே சைக்கிளில் வந்து நம்ம மாட்டிப்போம். ஸோ எந்த இடத்துல எதை எடுத்துக்கணுமோ, எந்த இடத்துல நமக்கு ஆன்ம முன்னேற்றத்திற்கு தேவையான கருத்துக்கள் இருக்கோ அதை எடுத்துட்டு நம்ம ஆன்மீக வழியில் முன்னேறுவதற்கான வழிகளை பார்க்க வேண்டும்ன்றதான் ஐயா சொல்ல வர்ற கருத்து.